திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 1433 பசலி வருவாய் தீர்வாய சமபந்தி நிறைவு விழா 20/6/2024 அன்று மாலை 5 மணி அளவில் திருப்பத்தூர் வட்டாட்சியர் ஆனந்த கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. கடந்த 12/6/2024 தேதி முதல் 20/6/2024 இன்று வரை நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு வகையான 466 கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர்கள் மனுக்கள் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு தேர்வு செய்யப்பட்ட 53 பயனாளிகளுக்கு ரூபாய் 8,73,395 மதிப்பீட்டில் வருவாய்த்துறை சார்பில் வீட்டுமனை பட்டா 6 நபர்களுக்கும், பட்டா மாற்றம் 4 நபர்களுக்கும், பரப்பு தீர்த்தம் கணினி சிட்டா 1 நபர்களுக்கும், வாரிசு சான்று 1 நபருக்கு, சிறு குறு விவசாய சான்று 9 நபர்களுக்கும், வட்ட வழங்கல் பிரிவு குடும்ப அட்டை 25 நபர்களுக்கும், சமூக பாதுகாப்பு திட்ட பிரிவின் கீழ் இயற்கை மரண உதவித்தொகை 7 நபர்களுக்கும், நலத்திட்ட உதவிகளை சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் ராஜசேகரன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். உடன் தனி துணை வட்டாட்சியர் வள்ளியம்மாள், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் ஜெகதீசன், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவை அலுவலர்கள், அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
திருமதி ஜானகி இருக்கீங்களா? அடுத்தது திருமதி யசோதா. அடுத்ததாக திரு மனோகரன்.
Bharat Bhagya Vidhata, Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal.